பாருங்க, அங்க போயிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்து புள்ளி புள்ளி புள்ளி. இங்கே பாருங்க, நம்ம டோர்னமெண்ட் விளையாட வந்திருக்கோம். நம்ம வந்து எப்போவுமே ஒரே ஊர் தான், ஒரே ஊர் விளையாட்டுக்காரங்க பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து மொதல் மேட்ச் ஜெயிச்சாலும் தோத்தாலும் கவலையே பட மாட்டோம், ஒரே ஊர். அதனால நாங்கள் வந்து தரமாக விளையாட வந்திருக்கோம். பாருங்க, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்லாம் அவங்க பார்த்துக்கோங்க. டோர்னமெண்ட்ல வந்து இப்போ வந்து போயிட்டு வராங்க அப்படின்னா கிரவுண்டை போய் பார்க்குறாங்க பார்த்துக்கோங்க. ஆஸ்திரேலியன் பிச்சா இந்தியன் பிச்சா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு பவுலிங் ஏற்ற மாதிரி இருக்குமா பேட்டிங் ஏற்ற மாதிரி இருக்குமான்ட்டு டாஸ் வச்சு ஒரு முடிவு எடுப்பாங்க பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் போயிட்டு ஆய்வு எடுத்துட்டு வராங்க பார்த்துக்கோங்க. நம்ம வந்து நம்ம இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்படி சிக்ஸ் அடிக்கலாம் எப்படி ஃபோர் அடிக்கலாம்னு ஒரு எதிர்பார்ப்புல உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. விளையாடுங்க. அண்ணா, கேப் ஷாட் அடிங்க. ஆமாண்ணா, கான்ஃபிடன்ட் விளையாடுங்க. எப்படிண்ணா கான்ஃபிடன்ட்? Shot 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 shot. டீமின் நம்பிக்கை தூண் கேப்டன் பிரைசனா அவர்கள் இறங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அவுட் ஆகி வர வேண்டிய ஒரு தருணம்.
டெய்லி விளாண்டாதான் அதெல்லாம் வரும்.
அண்ணா ஸ்கோர் எத்தனை? 4 ஓவருக்கு 51. ஓவரில் 50 அடிக்கிறது நடக்காத ஒரு காரியம், இம்பாசிபிள். அதை பாசிபிள் ஆக்கிட்டாங்க. 6 ஓவருக்கு 50. சரியான லாட்டு. அண்ணா அப்படியே ஒரு
ஜிபேவா போன்பேவா?
<laughs>